தௌலத்து, ரஹ்மத்து, ஷஃபாத்து, இதுக்கு என்ன செய்ய முடியாது, வேற வார்த்தைகளை கொண்டாந்து இணைக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மாதம் பரக்கத்தான வார்த்தைகள் நம்ம சொல்றோம். இப்ப இந்த பரக்கத்தை பத்தி அல்லாஹ் குரான்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. குரான்ல அல்லாஹ் தஆலா அந்த பரக்கத்து என்றால் என்ன அப்படின்னு நம்ம எடுக்கணும்டா, குறைவாக இருக்கும் நிறைவான செயலை நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கும். குறைவா இருக்கும் ஒரு ஒரு பொருள் வந்து நம்மகிட்ட குறைவா இருக்கும், ஆனா அதுல நிறைவான நிம்மதி கிடைக்கும். ஆனா நம்மெல்லாம் பரக்கத்துனா எதை எடுத்துக்கிறோம் தெரியுமா? காசு பணத்தை தான் நம்ம பரக்கத்துன்னு எடுத்துக்கிடுவோம். மிஞ்சி போனா பிள்ளைகளை எடுத்துக்கிடுவோம். இப்ப அந்த வார்த்தை சொல்றதுக்கு கூட இப்ப உள்ள மக பிள்ளைகள்கிட்ட அந்த வார்த்தை கூட கிடையாது. அந்த காலத்துல பரக்கத்தை எனக்கு பத்து பிள்ளையம்மாம்பாங்க. இப்ப அப்படி சொல்லிட்டா அவங்கள ஒரு மியூசியத்துல எதையோ பார்த்தது மாதிரி பார்க்க மாதிரி ஆயிடும். அப்ப பரக்கத்துங்கிறது நம்ம எதையெல்லாம் சொல்லுவோம், ஆனா அல்லாஹ்வும் ரசூலும் நம்மளுக்கு எதையெல்லாம் சொல்லியிருக்காங்க, குறைவா இருக்கக்கூடியதுல நிறைவான விஷயங்கள் நம்மளுக்கு சரியா வர்றதுக்கு பேரு பரக்கத்து. இப்ப அதுக்கு ஒரு உதாரணமா சொல்ல போனா, கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பயிற்சி களத்துல இருந்த சஹாபாக்கள் மூலமாக வந்த ஹதீஸின் அறிவிப்படி நம்மளுக்கு புரியுற மாதிரி கதை கதை வடிவுல ஜமாலின் ரூமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்ம சொல்லி காட்டுறாங்க. ஒரு பையன் தன்னுடைய தந்தைகிட்ட கேட்கிறாரு, பரக்கத்துண்டா என்ன? இப்ப அதுக்கு அந்த தந்தை சொல்றாரு, நேரடியாக சொல்லாம இதுதான் பரக்கத்துன்னு சொல்லாம அந்த பையனையும் கூட்டிக்கிட்டு போய் ஒரு ஐயாயிரம் ரூபாயும் கொண்டு போய் ஒரு ஹோட்டல்காரர்கிட்ட போய் அந்த பணத்தையும் கொடுத்து, இந்த பணத்தையும் வச்சுக்கோங்க, என் மகனும் இங்க இருக்கட்டும், இரு நான் நான் போகும்போது வந்து கூட்டிக்கிட்டு போய்க்கிறேன், நான் என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு போய் நான் கூட்டிகிட்டு போய்க்கிறேன்னு சொல்லி விட்டுட்டு மகன்கிட்ட சொல்றாரு, இந்த இடத்துல இருமா, நான் வந்து கூட்டிகிட்டு போறேன். நம்ம தந்தைகிட்ட கேட்டது என்ன, பரக்கத்துனா என்ன? இப்ப அவங்க செய்யறது என்ன, ஒரு கடையில போய் உட்கார வச்சுட்டு போறாங்க. இப்ப இந்த மகன் உட்கார்ந்துருக்காங்க, இருக்கிற நேரத்துல இவங்க ஐயாயிரம் வாங்கி வச்சிருக்காங்க இல்லையா அந்த ஹோட்டல்காரவங்க. இப்ப இந்த நேரத்துல அந்த ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணக்கூடிய இலை சப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அந்த இலை கொடுக்குற மனிதருக்கு ஐயாயிரம் இவர் கொடுக்கணும். இப்ப அவர் வர்றாரு. இப்ப அவங்க நினைக்கிறாங்க, இந்த ஐயாயிரத்தை கொடுத்துட்டோம்டா, இலைக்காரருக்கு கொடுத்துட்டோம்டா, நம்ம வியாபாரம் நடந்துரும் இல்லையா, அவர் வர்றது சாயந்தரம் ஆகுங்கிறாருல்ல, அதுதானே வியாபாரம். இப்ப நம்ம இந்த ஐயாயிரத்தை அப்ப பார்த்து கொடுத்துக்குருவோம் அப்படின்னு இந்த ஐயாயிரத்தை எடுத்து அவர்கிட்ட கொடுத்துட்டாரு. இப்ப இந்த இலை கொண்டுகிட்டு போய் இலை வாங்கினவரே இந்த வாங்கிட்டாரு. இப்ப வாங்கிட்டு போய் என்ன செய்யறாரு, அவர் அவருடைய துணிமணிகள்லாம் தச்ச தை தையல்கார்கிட்ட ஐயாயிரம் ரூபாய்க்கு அவருக்கு பேலன்ஸ் இருந்துச்சு. இப்ப இதை வாங்கி கொண்டு என்ன செஞ்சாரு, அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டாரு. அவர் கடன் இருது இல்லையா. இப்ப அவர் அந்த ஐயாயிரத்தை டைலர் வாங்கிட்டாரு. அவர் வாங்கினது மளிகை கடைக்காரருக்கு ஐயாயிரம் ரூபாய் இவர் கொடுக்கணும். அந்த ஐயாயிரத்தை கொண்டு அங்கே கொடுத்துட்டாரு. இப்ப மளிகை கடைக்காரரு ஹோட்டல்ல சாப்பிட்டு சாப்பிட்டு பில்லு நிறைஞ்சு போயிருக்கு ஐயாயிரம். அந்த ஐயாயிரத்தை ஹோட்டல்கார்ட்ட கொண்டாந்து கொடுக்குறாரு. புரியுற மாதிரி இருக்காமா?
கொடுக்குறாரு. இப்ப இந்த அவர் ஹோட்டல்காரருக்கு வர வேண்டிய ஐயாயிரம் வந்துருச்சு. இப்ப மகனை கூட்டிட்டு போறவரு அவர் வந்துட்டாரு. வந்தவர் என்ன செஞ்சாரு? பிள்ளையும் கூப்பிட்டாரு, இந்த ஐயாயிரத்தையும் கையில கொடுத்தாரு. இப்ப அந்த மனிதர் கேட்கிறாங்க, அந்த தந்தை கேட்கிறாங்க, நான் உங்கள்கிட்ட ஐயாயிரம் கொடுத்துட்டு போனேன், அதை ஏன்னா நண்பர்கள், அதனால என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த மகனுக்கு புரிய வைக்கணும் இல்லையா? ஏன்னா ஹோட்டல்காரவங்க கையில பைசா வச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. கேட்ட உடனே அதுக்கு தாங்க அந்த ஹோட்டல்காரர் சொல்றாரு, நாங்க கொடுத்ததை இலக்காரருக்கு கொடுத்தேன். இலக்காரரை கூப்பிட்டு நீங்க என்ன செஞ்சீங்க? நான் டைலர்கிட்ட கொடுத்தேன். நீங்க என்ன செஞ்சீங்க? நான் வந்து மளிகை கடையில கொடுத்தேன். நீங்க நான் கொண்டாந்து எனக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியை கொடுத்தேன். இப்பதான் மகன்கிட்ட சொல்றாங்க, வெறும் ஐயாயிரம் இருபத்தஞ்சாயிரம் வேலையை முடிச்சுட்டு வந்துருச்சுல. ஐயாயிரம்ங்கிறது இருபத்தஞ்சாயிரம் வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கு இல்லையா? இதுக்கு பேரு தாம்மா பரக்கத்து அப்படின்ட்டு அந்த புள்ளைக்கு புரிய வச்சாங்க. இன்னைக்கு தந்தை மகனுக்குள்ள அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காங்கிறது பெரிய கேள்விக்குறி. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப பரக்கத்துங்கிறது சிறிய விஷயத்தை வச்சு பெருசா சாதிக்க முடியும். பெரிய விஷயத்தையும் பெரிய துன்ப துயரங்களை அல்லாஹ் தர்றதாக இருந்தாலும் அல்லாஹ்வின் பரக்கத்தை கொண்டு நம்மளுக்கு அதை